திருக்குறள்.
குறள் எண் இருநூற்று ஒன்று முதல் முன்னூறு வரை.
பால் அறத்துப்பால். அதிகாரம் இருபத்தொன்று. தீவினையச்சம். தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னும் செருக்கு. தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும்.
அறிவினுள் லெல்லான் தலையென்ப தீய செறுவார்க்குஞ் செய்யா விடல்.
மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறஞ்சூழும் சூழ்ந்தவன் கேடு. இலனென்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்றுப் பெயர்த்து. தீப்பால தான் பிறர்கண் செய்யற்க நோய்பால தன்னை அடல் வேண்டாதான்.
எனைப்பகை யுற்றாரும் உய்வர் வினைப்பகை வியாது பின் சென்றடும்.
தீயவை செய்தார் கெடுதல் நிழல்தன்னை விய்யா தடியுறைந் தற்று. தன்னைத்தான் காதல நாயின் எனைத்தொன்றன் துன்னற்க தீவினைப்பால்.
அருங்கேடன் என்ப தருக மருங்கோடி தீவினை செய்யான் எனின்.
அதிகாரம் இருபத்திரண்டு. ஒப்புரவறிதல்.
கைம்மாறு வேண்டா கடப்பாடு மாறிமாட் டென்னாற்றுங் கொல்லோ உலகு.
தாளாற்றித் தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு. புத்தேளுலகத்தும் ஈண்டும் பெறலரிதே ஒப்புரவின் நல்ல பெற. ஒத்த தறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடை யான்கண் படின். மருந்தாகித் தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகை யான்கண் படின். இடனில் பருவத்தும் ஒப்புரவிற் கொல்கார் கடனறி காட்சியவர்.
நயனுடையான் நல்கூர்ந்தா நாதல் செய்யும் நீர செய்யா தமைகலாவாறு.
ஒப்புரவி நால்வரின் கேடெனின் அஃதொருவன் விற்றுக்கொள் தக்க துடைத்து. அதிகாரம் இருபத்தி மூன்று. இ. வறியார்க்குன் ரீவதே ஈகைமற் தெல்லாங் குறியெதிர்ப்பை நீரத் துடைத்து. நல்லா தெனினுங் கொளல்தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று.
இலனென்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணே யுள.
இன்னா திறக்கப்படுதல் இறந்தவர் இன்முகங் காணுமளவு.
ஆற்றுவா ராற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவா ராற்றலிற்பின். அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வைப் புழி.
பாத்தும் மரீஇ அவனைப் பசியென்னுந் தீப்பிணி தீண்டலரிது. இத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்கணவர்.
இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியருளல். சாதலின் இன்னாத தில்லை இனிததூஉம் ஈத லியையாக் கடை.
அதிகாரம் இருபத்தி நான்கு புகழ்.
இது லிசைப்பட வாழ்தல் அதுவல்ல தூதியமில்லை உயிர்க்கு. உரைப்பாருரைப்பவை எல்லாம் இறப்பார்க்குன் ரீவார்மேல் நிற்கும் புகழ்.
ஒன்றா உலகத் துயர்ந்த புகழல்லாற் பொன்றாது நிற்பதன் ரில்.
நிலவரை நீள்புகழ் ஆற்றின் புலவரைப் போற்றாது புத்தேளுலகு.
நத்தம்போல் கேடும் உளதாகுஞ் சாக்காடும் வித்தகர் கல்லால் அரிது. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. புகழ்பட வாழாதார் தன்னோவார் தம்மை இகழ்வாரை நோவத்தெவன்.
வசையென்ப வையத்தார்க்கெல்லாம் இசையென்னும் எச்சம் பெறாவிடின்.
வசையிலா வண்பயன் குன்றும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம். வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் இசையொழிய வாழ்வாரே வாழாதவர்.
அதிகாரம் இருபத்தைந்து அருளுடைமை.
அருட்செல்வன் செல்வத்துள் செல்வம் பொற்செல்வம் போரியார் கண்ணுமுள. நல்லாற்றான் நாடியருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை. அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகல்.
மன்னுயி ரோம்பி அருளாழ்வார்க்கில்லென்ப தன்னுயி ரஞ்சும் வினை.
அல்லல் அருளாழ்வார்க்கில்லை வழிவழங்கு மல்லன்மா ஞாலங்கரி. பொருள் நீங்கிப் பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார்.
அருளில்லார்க் கவ்வுலகம் இல்லை பொருளில்லார்க் கிவ்வுலகம் இல்லாகி யாங்கு. பொருளற்றார் பூப்பரொருகால் அருளற்றார் ஆற்றார்மற் றாதல் அரிது.
திரளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம்.
வலியார்முன் தன்னை நினைக்கதான் தன்னின் மெலியார்மேற் செல்லுமிடத்து.
அதிகாரம் இருபத்தாறு புலால் மறுத்தல்.
தன்னூன் பெருக்கற்குத் தான்பிரி தூணுண்பான் எங்ஙனம் ஆளும் அருள்.
பொருளாட்சி போற்றாதார்க்கில்லை அருளாட்சி ஆங்கில்லை ஊன்றின் பவர்க்கு. படைகொண்டார் நெஞ்சம்போல் நன்றூக்கா தொன்றன் உடல் சுவையுண்டார் மனம்.
அருளல்ல யாதனிற் கொல்லாமை கோரல் பொருளல்ல தவ்வோன் தினல்.
உண்ணாமையுள்ள துயிர்நிலை ஊனுண்ண அண்ணாத்தல் செய்யாதரு. திணற்பொருட்டால் கொல்லா துலகெனின் யாரும் விலைப்பொருட்டால் ஊன்றருவாரில். உண்ணாமை வேண்டும் புலால் பிறிதொன்றன் புண்ணத் துணர்வார் பெறின்.
செயிரின் தலைப்பிரிந்த காட்சியா ருண்ணார் உயிரின் தலைப்பிரிந்த ஊன்.
அவிசுரின் தாயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் சிகுத்துண்ணாமை நன்று. கொல்லான் புலாலை மறுத்தானைக் கைகுப்பி எல்லா உயிருந்தொழும். அதிகாரம் இருபத்தேழு தவம்.
உற்றநோய் நோன்றல் உயிர்க்குறுகண் செய்யாமை அற்றே தவத்திற்குறு.
தவமுந் தவமுடையார்க்காகும் அவமதனை அஃதிலார் மேற்கொள்வது. துறந்தார்க்குத் துப்புரவு வேண்டி மறந்தார்கொன் மற்ற எவர்கள் தவம்.
ஒன்னார் தரலும் உவந்தாரை யாக்கலும் எண்ணின் தவத்தான் வரும். வேண்டிய வேண்டியாங் கெய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும். தவஞ்செய்வார் தங்கருமன் செய்வார்மற் றல்லார் அவஞ்செய்வார் ஆசையுட்பட்டு.
சுடச்சுடரும் பொன்போல் ஒளிவிடுந் துன்பஞ் சுடச்சுட நோற்கிற்பவர்க்கு. தன்னுயிர் தான்றப் பெற்றானை ஏனைய மன்னுயி ரெல்லாந் தொழும். கூற்றங் குதித்தலுங் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு.
இலர்பல ராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர்.
அதிகாரம் இருபத்தெட்டு கூடா ஒழுக்கம். வஞ்ச மனத்தான் படிச்சொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். வானுயர் தோற்றம் எவன் செய்யின் தன்னெஞ்சத் தானறி குற்றப்படின். வலியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின்தோல் போர்த்துமேய்ந் தற்று.
தவமறைந் தல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புள்சிமிழ் தற்று.
பற்றற்றேம் என்பார் படிச்சொழுக்கம் எற்றிற்றின் ஏதம் பலவும் தரும். நெஞ்சின் துறவார் துறந்தார்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணாரில்.
புறங்குன்றி கண்டனையரேனும் அகங்குன்றி மூக்கிற் கரியாருடைத்து.
மனத்தது மாசாக மாண்டார் நீ ராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர். கணைகொடியது யாழ்கோடு செவ்விதாங் கனை வினைபடு பாலார் குழல்.
மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்து தொழைத்துவிடின். அதிகாரம் இருபத்தொன்பது கள்ளாமை.
எள்ளாமை வேண்டுவா னென்பான் எனைத் தோன்றும் கள்ளாமை காக்கதன் நெஞ்சு. உள்ளத்தால் உள்ளலுந் தீதே பிறன் பொருளைக் கள்ளத்தால் கள்வே மெனல்.
களவினா லாகிய ஆக்கம் அளவிறந் தாவது போலக் கெடும்.
களவின்கண் கன்றிய காதல் விளைவின்கண் விய்யா விழுமந் தரும். அருள்கருதி அன்புடைய ராதல் பொருள்கருதிப் பொச்சாப்புப் பார்ப்பார்கெனில். அளவின்கண் நின்றொழுக லாற்றார் களவின்கண் கன்றிய காதலவர்.
களவென்மின் காரறி வாண்மை அளவென்னும் ஆற்றல் புரிந்தார்கெனில்.
அளவறிந்தார் நெஞ்சத் தரம்போல நிற்கும் களவறிந்தார் நெஞ்சில் கரவு.
அளவல்ல செய்தாங்கே வீவர் களவல்ல மற்றைய தேற்றா தவர். கள்வார்க்குத் தள்ளும் உயிர்நிலை கள்ளார்க்குத் தள்ளாது புத்தேளுலகு.
அதிகாரம் முப்பது வாய்மை. வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றன் தீமை இலாத சொலல்.
பொய்மையும் வாய்மை இடத்தே புரை தீர்ந்த நன்மை பயக்கு மெனின்.
தன்னின் சரிவது பொய்யற்கப் பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும். உள்ளத்தார் பொய்யா தொழுகின் உலகத்தார் உள்ளத்து ளெல்லாம் உளன். மனத்தொடு வாய்மை மொழியின் தவத்தொடு தானஞ்செய் வாரின் தலை. பொய்யாமை என்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமுந் தரும். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று. புறந்தூய்மை நீரா னமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும்.
எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு.
யாமெய்யாக் கண்டவற்றுள் இல்லை எனைத் தோன்றும் வாய்மையின் நல்ல பிற.